மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் அன்பான வணக்கங்கள். இன்று மாத தேர்வு எழுதியிருப்பீங்க. இந்த மாத தேர்வில் 11 1 மார்க் இருக்குது. அதில் 11க்கு எத்தனைன்னு பார்ப்போம் வாங்க. எப்படி நீங்கள் எழுதிருக்கீன்றதை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய மதிப்பெண்ணை வந்து பதிவு பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். கவிதையினை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம், அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர்கள் செய்யும் கடமை என்று கூறியவர் மகாகவி பாரதியார். 2, இசைஞானி இளையராஜா எழுதிய நூல் பால் நிலா பாதை. இன்னொன்று வெட்ட வெளி கொட்டி கிடக்குது, சரிங்களா? இதில் வந்து பால் நிலா பாதை மட்டும்தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், இசைக்காக 2 முறை ஆஸ்கர் விருது யார்? AR Rahman. தவறான இணையை தேர்வு செய்க. மல்லி கூட்டல் இலை, மல்லியில் கடைசி எழுத்து இல்லு கூட்டல் ஈ, அப்போ ஈற்றெழுத்து ஈ வந்து உயிர், இலையில் முதல் எழுத்து ஈ உயிர், அப்போ இங்கே மெய்யின்னு கொடுத்துருக்கு. அப்போ இதான் என்னது? தவறு. அடுத்து பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து இன்குலாப்பு ஒவ்வொரு பிள்ளையும் இந்திரன் பேச்சு மொழி கவிதை மொழி தான் சரி. ஆ நெடிலா நெடிலி. அடுத்து மொழிதான் ஒரு கவிஞரின் நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது என்று கூறியவர் ஆற்றூர் ரவிவர்மா. கபாடபுரங்களை காவு கொண்ட பின்னும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்கள். அடி மோனை நம்ம சொல்லிருக்கோம். அடின்னா அடுத்தடுத்த வரி, சீர்னா தொடர்ந்து ஒரே வரியில் சீரியல் பல்பு வரிசையாக இருக்குல்ல, அதுபோல் சீர்வரிசை வரிசை, அதுபோல் சீருடைய ஒரே மாதிரியா. இங்கே என்னது அடி, அப்போ அடின்னா என்னது? அடுத்தடுத்த வரி. அப்போ மொதல் வரியில் கபாடபுரம், ரெண்டாவது வரியில் காலத்தால். அப்போ இது என்னது? அடி மோனை. அடுத்து பாருங்கள், ஒரு திரவ நிலையில் நான் விரும்பும் வகையில் என்னிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளும் எனது மொழி எழுத்து மொழியாக பதிவு செய்கிற போது, எழுத்து மொழியை எழுதுகிறப்ப என்ன ஆகி உறைந்து போன பனிக்கட்டியை போன்று திடநிலையை அடைகிறதான். இந்த வரி என்ன பண்ணுது? எழுத்து மொழியை விட பேச்சு மொழி எளிமை என்பதை உணர்த்துது. அடுத்து பாருங்கள், 1971ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர். நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், நோபல் பல் பா பாப்லோ நெருடா. மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானது அன்னம் கிண்ணம். நம்ம சொன்னோம்ல உயிரெழுத்து 12, மெய்யெழு 10 சொல்கிறோம். அது எப்படி பிரிக்க சொன்னவங்கள கசதப நாமவாய கா யா, சரிங்களா? அப்புறம் இந்த 10 எழுத்து மட்டும்தான் வரும். அப்போ அதில் அன்னம் கிண்ணம். மொழி இறுதி எழுத்துக்களின் எத்தனை? மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை? 24. முதல் வந்து 22, இறுதி வந்து 24, இறுதி 24. அடுத்து எப்பயும் போல உங்களுக்கு 2 மதிப்பெண் நல்லா படித்ததான், எல்லாமே தெரிந்தது தான். 4 மதிப்பெண். அதே போல் இலக்கணத்தில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஒரு பயிர் வளர வேண்டும், இது பப்ளிக் அடிக்கடி கேட்குறாங்க. அதே போல் பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்ற மொழிபெயர்ச்சி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்து 4 மதிப்பெண் 6 மதிப்பெண் எல்லாமே தான். அதே போல் மனப்பாட பாட்டு நீங்கள் எப்போயுமே நினைக்கிற பிறகு நான் உயர்வுள்ள தான் நினைங்க. நீங்கள் கண்டிப்பாக என்ன ஒன்று பெரிய ஆள் ஆகிடலாம். வாழ்த்துக்கள், நல்லா படிங்க. அடுத்தது தேர்வுக்கு இது 11ஆம் வகுப்பு தானே அப்படின்னு நினச்சி படிக்க வேணாம். இப்போ இருந்து நீங்கள் படிச்சீங்கன்னாகும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் TNPSC group 4 இதுக்கெல்லாம் தமிழ் வந்து இப்போ அப்போ திரும்ப நீங்கள் படிக்க தேவையில்லை, இதை நல்லா படிச்சுட்டா. ஆனால் இப்போ இருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், தெளிவாக நல்லா படிச்சுங்க. தமிழ் வந்து எப்பயுமே பேசிக் ரொம்ப முக்கியம். வாழ்த்துக்கள், நன்றி.